அக்டோபர் 2026 முதல் சிங்கப்பூரிலிருந்து புறப்படும் விமான பயணிகள் $1 முதல் $41.60 வரையிலான வரியை செலுத்த வேண்டியிருக்கும். இந்த வரி நிலைத்தன்மை மிக்க விமான எரிபொருளை வாங்குவதற்காக பயன்படும். இந்த வரி அடுத்த ஆண்டு அக்டோபர் 1ஆம் தேதி முதல் சிங்கப்பூரிலிருந்து புறப்படும் விமானங்களுக்காக அடுத்த ஆண்டு ஏப்ரல் 1 முதல் விற்கப்படும் பயணச்சீட்டுகளுக்கு பொருந்தும். பயணச்சீட்டு கட்டணத்திலேயே இந்த வரியும் உள்ளடங்கும். 2026 அக்டோபர் முதலான பயணங்களுக்கு முன்கூட்டியே திட்டமிட்டு 2026 மார்ச் 31ஆம் தேதி வரை பயணச்சீட்டுகளை வாங்கினால் இந்த வரி பொருந்தாது. நீண்ட தூர விமான பயணங்கள் அதிக எரிபொருளை பயன்படுத்துவதால் வெகு தூரம் செல்லும் பயணிகள் அதிக வரியை செலுத்த வேண்டியிருக்கும். இதை சிங்கப்பூர் சிவில் விமான போக்குவரத்து ஆணையம் திங்கட்கிழமை நவம்பர் 10ஆம் தேதி அன்று அறிவித்தது. 2026இல் சாங்கி, செலட்டார் விமான நிலையங்களில் பயன்படும் அனைத்து விமான எரிபொருளிலும் 1 விழுக்காடு அளவு நிலைத்தன்மை மிக்க எரிபொருளாக இருக்க வேண்டும் என்பதே சிங்கப்பூரின் இலக்கு. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Murasu செயலியை பதிவிறக்கம் செய்யுங்கள். தமிழ் முரசுக்காக ரவி சிங்காரம்.